இந்தியாவோட விண்வெளி கனவை நனவாக்கியவர் தான் விக்ரம் சாராபாய். நைன்டீன் நைன்டீன்ல குஜராத்ல பிறந்த இவர் சிறு வயசுலயே அறிவியல், கணிதம், ஸ்பேஸ் எல்லாத்துலயும் ஆர்வம் கொண்டவர். கேம்பிரிட்ஜ்ல படிச்சு காஸ்மிக் ரே பத்தி ஆராய்ச்சி செஞ்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல விண்வெளி ஆராய்ச்சி நம்ம மாதிரி நாடுகளுக்கும் தேவைன்னு முடிவு பண்ணி இஸ்ரோவுக்கு அடித்தளம் போட்டாரு. அவரோட தலைமையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா திட்டமிடப்பட்டது. டிவி மூலம் கல்வி, வானிலை கணிப்பு, பேரிடர் எச்சரிக்கை இது எல்லாமே சாத்தியமானது இவர்னாலதான். I I M Ahmedabad, அட்டாயரா physical research lab இந்த மாதிரியான பல நிறுவனங்களுக்கு தந்தைன்னு சொல்லலாம். ஹோமி பாபா மறைவுக்கு பிறகு இந்திய அணு ஆராய்ச்சிக்கும் வழிகாட்டினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ரெண்டு வயசுல நம்மளை விட்டு பிரிஞ்சாலும் அவர் ஆரம்பிச்ச இந்த விண்வெளி கனவுல நம்ம இன்னும் முன்னேறிட்டு தான் இருக்கோம். இதே போல இன்னும் நிறைய ஹிஸ்டரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ParaneeMediaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி நெக்ஸ்ட் எந்த ஈவெண்ட் பத்தி பேசலான்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.